அது சீக்கிரமா வரப்போகிறார்.
அது சீக்கிரமாய் வரப்போகிறார்.
இயேசு கிறிஸ்து சொன்னார், எருசலேமை அது தத்தளிப்பின் பாத்திரமா நான் வைக்கப் போகிறேன்.
இயேசு சொன்னார், எருசலேமை அது தத்தளிக்க பாத்திரமா வைக்க போகிறேன்.
அதுக்கு சுற்றி இருக்கிற தேசங்களுக்கு
அது சுற்றிற தேசங்களுக்கு
அது தத்தளிப்பாக இருக்கும்.
அது தத்தளிப்பாயிருக்கும்.
அது தத்தளிப்பின் தேசமாக இருக்கும்.
அது தத்தளிக்கிற தேசமாயிருக்கும்.
இன்னைக்கு எருசலேம் முழுவதும், இஸ்ரவேல் முழுவதும் போர் மேகங்கள் சூழ்ந்து கொண்டிருக்கிறது.
இனி எருசலேம் முழுவதும், இஸ்ரவேல் முழுவதும் போர் மேகங்கள் சூழ்ந்து கொண்டிருக்கிறது.
என்ன நடக்கும் என்று யாருக்கும் தெரியாது.
என்ன நடக்குன்னு யாருக்கும் தெரியாது.
மூன்றாம் உலக போர்களுக்கு
மூன்றாம் உலக போர்களுக்கு அந்த இஸ்ரேல் நாடு
அந்த இஸ்ரேல் நாடு அங்கிருந்துதான் ஆரம்பமாகும்.
அங்கிருந்து ஆரம்பமாகும்.
பரிசுத்த வேதாகமத்தில் எழுதப்பட்டிருக்கிறது.
பரிசுத்த வேதாங்கத்திலே எழுதப்பட்டிருக்கிறது.
இந்த பரிசுத்த வேதாகமத்தில் என்ன எழுதப்பட்டிருக்கிறதோ இந்த உலகத்திலே அப்படியாக நிறைவேறிக் கொண்டிருக்கிறது.
இந்த பரிசுத்த வேதாங்கத்திலே என்ன எழுதப்பட்டிருக்கு என்றால், இந்த உலகத்திலே இப்படியாகவே நிறைவேறிக் கொண்டிருக்கிறது.
இயேசு அதுதான் சொன்னார்.
இயேசு தான் சொன்னார்,
நாட்டுக்கு நாட்டுகள் யுத்தங்கள் நடக்கிறதா இயேசு சொன்னார்.
நாட்டுக்கு நாடு யுத்தங்கள் நடக்க சொல்லுகிறார்.
ஏதோ ஒரு நாட்டுக்கு யுத்தம் நடங்களை பற்றி பேச,
ஏதோ ஒரு நாட்டில் யுத்தம் நடக்க சொல்லவில்லை.
ஆனா இயேசு சொன்ன யுத்தங்கள் அது மூன்றாம் உலக போருக்கு இயேசு சொன்னார்.
ஆனா இயேசு சொன்ன யுத்தங்கள் அது மூன்றாம் உலக போர் யுத்தம் இயேசு சொன்னார்.
அவர் வருகைக்கு இந்த காரியம் சம்பவிக்கன்னு இயேசு சொன்னார்.
அது வருகைக்கு முன்னாடி இப்படியா காரியங்கள் நடக்கும் என்று இயேசு சொல்லுகிறார்.
இன்னைக்கு அப்படியாக நிறைவேறிக் கொண்டிருக்கிறது.
இப்படியாகவே நிறைவேறி கொண்டிருக்கிறது.
இந்த பூமி முழுவதும் இருள் சூழ்ந்து கொண்டிருக்கிறது.
இந்த பூமி முழுவதும் இருள் சூழ்ந்து கொண்டிருக்கிறது.
ஆனா இயேசு அறிந்த ஜனங்களுக்கு அது வெளிச்சமாக இருக்கும்.
ஆனா இயேசு அறிந்த ஜனங்களுக்கு அது வெளிச்சமா இருக்கும்.
கர்த்தருடைய மகிமை இயேசு அறிந்த பிள்ளைகள் மேலே
கர்த்தர் அறிந்த இயேசு பிள்ளைகள் மேலே அது தேவ மகிமையாக மூடிக்கொள்ளும்.
தேவனுடைய மகிமை மூடிக்கொள்ளும். இயேசு வரப்போகிறார்.
இயேசு வரப்போகிறார்.
கொள்ள நோய்கள் சூழ்ந்து கொண்டிருக்கிறது.
கொள்ள நோய்கள் சூழ்ந்து கொண்டிருக்கிறது.
பேரழிவுகள் வந்து கொண்டிருக்கிறது.
வேதனைகள் வந்து கொண்டிருக்கிறது.
பூமி அதிர்ச்சிகள் வந்து கொண்டிருக்கிறது.
பூமி எழுச்சிகள் வந்து கொண்டிருக்கிறது.
சமாதானம் இல்லை.
சமாதானம் இல்லை.
ஒருவர் ஒருவர் கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ஒருவருக்கு ஒருவர் கொலை செய்து கொண்டிருக்கிறார்.
ஏமாற்றங்கள், திருடுகள், தன் சகோதரரை கொலை செய்கிறது,
ஏமாற்றங்கள், திருடுகள், தன்னுடைய சகோதரனையே கொலை செய்கிறார்கள்.
சகோதரியை கொலை செய்கிறது, தாய் தகப்பன் அடிக்கிறது,
சகோதரியை கொலை செய்கிறார்கள். தாய் தகப்பனை அடிக்கிறது.
குடும்பங்களுக்கு விரோதமாக காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது.
இப்படியா குடும்பங்களுக்கு விரோதமான பல காரியம் நடந்து கொண்டிருக்கிறது.
குடும்பத்தில் சமாதானம் இல்லை.
குடும்பத்திலே சமாதானம், தனிப்பட்ட வாழ்க்கையில சமாதானம் இல்லை.
தனிப்பட்ட வாழ்க்கையில சமாதானம் இல்லை. மனிதர்கள் தற்பிரியராக இருக்கிறார்கள்.
மனிதனோ தன் சுயநலமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறான்.
ஆனா இயேசுவை நோக்கி நீங்கள் கூப்பிடும் போது
அந்த இயேசு கிறிஸ்துவை நோக்கி நீ கூப்பிடும் போது பிரச்சனைகளுக்கு, போராட்டத்துக்கு அதிலிருந்து இயேசு விடுதலை கொடுக்க இயேசு உன்னை
உங்கள் பிரச்சனைக்கு, உன் போராட்டத்துக்கு அதிலிருந்து விடுதலை கொடுக்க இயேசு உன்னை விடுவிப்பார். இயேசு உன்னை நோக்கி கூப்பிட்டு பாருங்கள்.
இயேசுவை நோக்கி கூப்பிட்டு பார்.
அவர் உனக்கு விடுதலை கொடுக்க வல்லவராக இருக்கிறார்.
இயேசு விடுவிக்க வல்லவராக இருக்கிறார்.
இயேசு வரப்போகிறார்.
இயேசு திரும்ப வரப்போகு.
எக்கால சத்தத்தோடு இயேசு வருவார்.
எக்கால சத்தத்தோடு இயேசு வரப்போ,
மேகங்கள் மீது இயேசு வருவார்.
அந்த மேகங்கள் மேலே இயேசு வரப்போகிறார்.
மின்னல் கிழக்கிலிருந்து மேற்கு வரை பிரகாசிக்கிறத போல
வடக்கிலே தெற்கிலே மகம் பிரகாசிக்க போகிறது.
இயேசு தம்முடைய மகிமையான தோன்றுவார்.
இயேசு மகிமையா தோன்றுவார்.
அவர் மகிமையா வருவார்.
இயேசு மகிமையா திரும்ப
அவர் ராஜாதி ராஜா வருவார்.
ராஜாதி ராஜாவா வருவார்.
அவர் கர்த்தாதி கர்த்தாவா வருவார்.
அவர் கர்த்தாதிவா கர்த்தாவர்.
உங்கள் பாவத்தை விட்டு மனம் திரும்புங்கள்.
நீ பாவத்திலே அந்த மனம் திரும்ப.
இந்த உலகம் அழிவை நோக்கி போய் கொண்டிருக்கிறது.
உலக அழிவு நோக்கி போய் கொண்டிருக்கிறது.
இயேசு வருகைக்கு முன்பாக இவைகள் எல்லாம் சம்பவிக்கும் என்று வேதாகமத்தில் எழுதப்பட்ட வார்த்தையின் பிரகாரமே இந்த சத்திய வார்த்தை உண்மை.
இயேசு வருகைக்கு இவையெல்லாம் சம்பவிக்கும் என்று வேதாகமத்தில் எழுதப்பட்ட வார்த்தை இந்த சத்திய வார்த்தைகள் உண்மை.
இந்த சத்திய வார்த்தை நிஜம்.
இந்த சத்திய வார்த்தை நிஜம்.
வானமும் பூமியும் ஒழிந்து போகும்.
இந்த வானமும் பூமி ஒளிஞ்சு போயிடும்.
ஆனா இந்த வேதத்துல இருக்கிற ஒரு வார்த்தை கூட
ஏன்னா வேதத்தில் இருக்கிற ஒரு வார்த்தை கூட
அழியாது என்று எழுதப்பட்ட வார்த்தை.
அது அழிவில்லாத வார்த்தை.
எல்லாம் அழிஞ்சு போகும்.
எல்லாமே அழிஞ்சு போயிடும்.
வானம் அழிஞ்சு போகும்.
வானம் அழிஞ்சு போயிடும்.
பூமி அழிஞ்சு போகும்.
பூமி அழிஞ்சு போகும்.
இந்த பரிசுத்த வேதாகமத்தில் எழுதப்பட்ட வார்த்தைகள்
இந்த பரிசுத்த வேதாகமத்தில் எழுதப்பட்ட வார்த்தைகள் துல்லியமாய் நிறைவேறும்.
துல்லியமாக நிறைவேறும். அது அழியாத ஒரு வார்த்தை.
இது அழிவில்லாத வார்த்தை.
மனிதனை உயிர்ப்பிக்கிற வார்த்தை.
இது மனிதனை உயிர்ப்பிக்கிற வார்த்தை.
மனிதனை நித்தியத்துக்கு சேர்க்கக்கூடிய ஒரு வார்த்தை.
மனிதனுக்கு நித்திய சேர்க்கிற வார்த்தை.
உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனை ஏறெடுக்க போகிறோம்.
உங்களுக்காக பிரார்த்தனை இருக்க போகிறோம்.
இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார்.
இயேசு ஆசீர்வதிப்பார்.
ஆமென்.